சூப்பர் ஸ்டார் நடிகர் ரஜினிகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு ஆயிரம் வாலா பட்டாசில் அவரது ஓவியம் வரைந்து கோவையைச் சேர்ந்த ஓவியர் கவனம் ஈர்த்துள்ளார். தமிழகம் மட்டுமின்றி இந்திய அளவில் 50 வருடங்களாக திரையுலகில் சூப்பர் ஸ்டாராக ஜொலித்து வருபவர் நடிகர் ரஜினிகாந்த். இந்நிலையில் இவரது பிறந்த நாள் வரும் டிசம்பர் 12ஆம் தேதி வரவுள்ள நிலையில் கோவையைச் சேர்ந்த நுண் ஓவியர் யு.எம்.டி. ராஜா ஆயிரம் வாலா பட்டாசில் சூப்பர் ஸ்டார் உருவத்தை ஓவியமாக வடிவமைத்துள்ளார். ஒவ்வொரு பட்டாசுகளையும் தனித்தனியாக பிரித்து எடுத்து வரிசைப்படுத்தி அடுக்கி ஓவியமாக வடிவமைத்துள்ள இதில் வெள்ளை பட்டாசு திரிகள் ரஜினிகாந்தின் தலைமுடி வெண்மை போல வடிவமைத்து முழு பட்டாசு ஓவியமாக 24 மணி நேரம் சமயம் எடுத்து தொடர்ச்சியாக வரைந்து கவனம் ஈர்த்துள்ளார். உலகம் முழுவதும் ரஜினிகாந்த் அவருடைய பிறந்த நாளை பட்டாசு வெடித்து கொண்டாடும் வேளையில் அவருக்கு பட்டாசிலேயே ஓவியமாக வரைந்து பிறந்தநாள் பரிசாக சிறப்பு செய்துள்ளார் ஓவியர் ராஜா தெரிவித்துள்ளார்.
வருகின்ற டிசம்பர் 12ஆம் தேதி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய பிறந்த நாள் மட்டுமல்ல, அவர் திரையுலகிற்கு வந்து 50 ஆண்டு காலம் ஆகிவிட்டதை முன்னிறுத்தி கொண்டாடும் விதமாக, பட்டாசு வெடிக்கும் விதமாக ஒரு வித்தியாசமான ஓவியத்தை வடிவமைத்துள்ளேன். 1000 வாலா பட்டாசுகளை வாங்கி அதை தனித்தனியாக பிரித்தெடுத்து அந்த சிகப்பு பட்டாசுகளை சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய உருவமாக வடிவமைத்துள்ளேன். அந்த வெள்ளை திரியை அவருடைய நரைமுடி வெள்ளி முடியாக தாடியும் முடியும் அந்த பட்டாசு திரிகளை வைத்து ஒரு முழு சூப்பர் ஸ்டார் உருவத்தை வடிவமைத்துள்ளேன். திரையுலகிற்கு வந்து 50 ஆண்டு காலம் 75 வயதிலும் இன்னும் சூப்பர் ஸ்டாராக எங்களை போன்ற இளைஞர்களுக்கும் கலைஞர்களுக்கும் தன்னம்பிக்கை தரக்கூடிய வகையிலே ஒரு சூப்பர் ஸ்டாராக இன்றும் ஆரோக்கியமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவர்கள் இன்னும் 100 ஆண்டு சூப்பர் ஸ்டாராக இருக்க வேண்டும், திரையுலகில் பல்வேறு சாதனைகளை படைக்க வேண்டும் என்று அவருடைய பிறந்த நாளில் நாடு முழுவதும் பட்டாசு வெடித்து கொண்டாடுகின்ற வேளையில் முழு பட்டாசுகளை வைத்தே 24 மணி நேரம் சமயம் எடுத்து அவருடைய ஓவியத்தை வடிவமைத்துள்ளேன். அவருக்கு பிறந்தநாள் பரிசாகவும் அவருடைய காட்சிகளை கண்டு பட்டாசாக வெடித்து பூரிப்பாக இளைஞர்கள் மத்தியில் ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக இந்த பட்டாசு ஓவியத்தை வரைந்துள்ளேன். கோவை குனியமுத்தூர் UMT ராஜா. டிசம்பர் 12ஆம் தேதி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய பிறந்த நாளை நாடு முழுவதும் கொண்டாடுகின்ற வேளையில் ஒரு வித்தியாசமான ஓவியத்தை தி பவர் பட்டாசு ரஜினி என்ற தலைப்பில் 1000 வாழா பட்டாசுகளை வாங்கி தனித்தனியாக பிரித்தெடுத்து அந்த ஒவ்வொரு பட்டாசுகளையும் சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய ஓவியத்தை வடிவமைத்து அந்த வெள்ளை திரிகளில் அவருடைய வெள்ளை தாடியும் வெள்ளை முடியையும் வெள்ளி முடிகளாக வடிவமைத்து 24 மணி நேரம் சமயம் எடுத்து முழுமையாக இந்த ஓவியத்தை வடிவமைத்துள்ளேன். அவருடைய பிறந்த நாளுக்கு இப்படி சிறப்பு செய்வதற்கு காரணம், 75 வயதிலும் இன்னும் சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய ஒரே நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அவருடைய காட்சியை பார்க்கின்ற பொழுது இளைஞர்கள் மத்தியிலும் வளரும் கலைஞர்கள் மத்தியிலும் ஒரு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய வகையிலே அவருடைய காட்சி இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கிறது என்பதை நினைவு கூறும் விதமாகத்தான் இந்த பட்டாசுகளில் அவருடைய ஓவியத்தை முழுமையாக வரைந்துள்ளேன். அவர் இன்னும் 100 ஆண்டுகள் சூப்பர் ஸ்டாராக வாழ வேண்டும், அவருக்கு நாங்கள் விசிலடிக்க வேண்டும், பட்டாசு வெடிக்க வேண்டும், மகிழ வேண்டும் என்பதற்காக அவருடைய பிறந்த நாளில் முழுக்க முழுக்க பட்டாசுகளை வைத்து அடுக்கி அவருடைய ஓவியத்தை அவருக்கு பிறந்த நாள் பரிசாக ஒரு கலைஞன் என்ற முறையில் வடிவமைத்திருக்கின்றேன். கோவை குனியமுத்தூர் UMT ராஜா.